ஒரு மாதமாய் படித்து படித்து சொல்கிறேன், நீங்கள் காதில் போட்டுக்கொண்டால்தானே என்றாள் ராஜம். எதை சொல்கிறாய் ராஜம் என்று நான் கேட்க, எல்லாம் தெரிந்து கொண்டு ஒன்றும் தெரியாது போல் பாவனை பண்ணுவதுதான் உங்கள் வழக்கமாயிற்றே, நீங்கள் கதாசிரியர் இல்லையா என்றாள். இந்தா, அனாவசியமாக வந்ததும் வராததும் என்ன வம்பு கிழக்காத, சுற்றி வளைச்சு குச்சி காட்டாம விஷயத்தை சொல்லி கேட்கிறேன் என்றேன். இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து நோயின் நொடிமா பிடுங்கி தின்னுது. இது நமக்கு ஆகவில்லை. மருந்துக்கும் டாக்டருக்கும் கொட்டி கொடுத்து கடன் ஏறினதுதான் தண்டம். தப்பினோம் பிழைத்தோம் என்று பேசாமல் வேறு வீடு பாருங்கள் என்றாள் ராஜம். இதெல்லாம் சுத்த அசட்டுத்தனம். எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. நோய் நொடிகள் இந்த வீட்டை மட்டுமா குத்தகை எடுத்திருக்கின்றன? உலகம் பூராவும் நோயும் மருந்தும் வைத்தியனும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று நான் சொல்ல, நான் சொல்கிறேனே என்று நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்களாகவே சுயமாக யோசித்து பாருங்களேன். இங்கு வந்து ஆறு மாதமாகவில்லை, அதற்குள் எவ்வளவு பேர் படுத்து கொண்டோம். வந்ததும் வராததுமாக எனக்கு டைஃபாய்டு. இருபது நாள் மருந்து ஊசியுமாக படுத்த படுக்கையாக கிடந்தேன். வைத்திய செலவு இருநூறு ரூபாய்க்கு மேல் ஆகிவிட்டது. நான் பிழைத்து எழுந்திருந்தேனோ இல்லையோ, மறுவாரம் உங்களுக்கு நிமோனியா. நீங்கள் படுத்து கொண்டு விட்டீர்கள். ஒரு மாதத்திற்கு மேல் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு கிடந்தீர்கள். முன்னூறு ரூபாய் வைத்திய செலவோடு எலும்பும் தோலுமாக கொத்தவரக்காய் வற்றல் மாதிரி பிழைத்து எழுந்தீர்கள் என்றாள் ராஜம். சேச்சே, இது என்ன ஓயாத தொந்தரவா போச்சு உன்னோடு. உடம்புக்கு வந்ததெல்லாம் கூட அதிக கஷ்டமா தெரியல, நீ சொல்ற காரணம்தான் சகிக்கல என்றேன் நான். இன்னும் கேளுங்கள், என்னோடும் உங்களோடும் போயிருந்தா கூட பரவாயில்லையே. ஆறு மாதமே குழந்தைக்கு மைசூரி போட்டு பிழைத்தது மறுபிழை என்றாகிவிட்டது. நீங்கள் நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள். நாள் தவறாமல் நோயும் நொடியும் அலைகிறதை பார்த்தால் கண்டிப்பாக இந்த வீட்டில் ஏதோ தோஷம் இருக்கிறது என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது என்றாள் ராஜம். நீ என்ன வேண்டுமானாலும் நினைத்துக்கொள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இருக்கிற அலைச்சல் போதாதென்று மறுபடியும் என்னை வீட்டுக்காக வேறு அலைய சொல்கிறாயா? என்னால் கண்டிப்பாக முடியாது என்று நான் சொன்னேன். முடியாவிட்டால் யாருக்கு என்ன? இதோ உங்கள் அருமை பிள்ளை பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் சுருட்டி போர்த்து கொண்டு படுக்கையில் படுத்து விட்டான். தொட்டு பார்த்தால் ஜுரம் நெருப்பாய் கொதிக்கிறது. போய் டாக்டரை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றாள். என்ன, இதை ஏன் வந்ததுமே சொல்லல என்று நான் கேட்டேன். நான் சொல்ல ஆரம்பிப்பதற்குள் நீங்கள் தான் வரிந்து கட்டிக்கொண்டு என்னோடு வாய்ச்சண்டை போட விட்டீர்களே என்றாள் ராஜம்.